வாங்கம்மா, உங்கள் ஷிஃபானா டெக்ஸ் ஜாயின் சேலை கடை பாய் பேசுகிறேம்மா. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது மறுபடியும் தூப்பியான் சில்க். இன்றைக்கி 2 பார்சல் வந்திருக்குமா, அதான் திருப்பி போடுறோம். நம்ம போன 29ஆம் தேதி வீடியோ போட்டோம், 28ஆம் தேதி போட்டோம். நல்லா ரெஸ்பான்ஸ் இருந்துச்சு. 29ஆம் தேதி நாங்கள் அவசர அவசரமாக ஊருக்கு கிளம்புனதுனால நிறைய பேர்த்துக்கு கொடுக்க முடியல. நிறைய சகோதரிகள் கேட்டிருந்தாங்க, என்ன பாய் என்னாச்சு அப்படின்னு. அதான் நேற்று அந்த வீடியோவில் சொன்னேன்ல, அம்மா இந்த மாதிரி இறந்துட்டாங்க, அதனால் போட முடியலன்னு. அதனால் இன்றைக்கி திருப்பி போடுறேன். இன்னிலேருந்து உங்களுக்கு வாரத்தில் 2 வீடியோ வரும்மா கண்டிப்பாக. ஏன்னா நான் வந்து இப்போ ஃபாஸ்டிங் இருக்கிறேன், இப்போ மசூதிக்கு போயிட்டு வந்து தான் உங்களுக்கு இது பண்ணுறேன். ரெண்டாவது வந்து ரிப்ளை பண்ணுறது நைட்டு 10 மணி ஆயிரும் உங்களுக்கு ரிப்ளை பண்ணுறதுக்கு, நீங்களும் தூங்கிடுவீங்க. அதனால தான் கலெக்ஷன் பாருங்கள், சூப்பராக இருக்குது. இங்கே பாருங்கள், நம்ம ஏற்கனவே போட்ட கலெக்ஷன் தான் தூப்பியான் சில்க். தூப்பியான் சில்கில் ஜாயிண்ட் கிடையாதுமா, ஃபுல் சாரி. பார்க்காத சகோதரர்களுக்கு சொல்கிறேன், இது ஜாயிண்ட் சாரி கிடையாது, ஃபுல் சாரி. இதோட ரேட்டு வந்து வெறும் 250 ரூபா தான். இதை பாருங்கள், இதோட ரேட்டு வந்து வெறும் 250 ரூபா தான்மா. நீங்கள் மினிமம் 3 சாரி எடுத்துக்கோங்க. 3 சாரிக்கு 750 ரூபா, 100 ரூபா கொரியர் சார்ஜ், 850 ரூபா போட்டு உங்கள் பேர், ஊர், ஊரோட பின்கோட் நம்பர், உங்கள் மொபைல் நம்பர் போட்டிங்கன்னா வீடு தேடி வந்துடும். இந்த தூப்பியான் சில்க்கு நம்மள்ட்ட ரெகுலராக வர்ற ஐட்டம் தான். ரொம்ப நாள் ஆச்சு வந்து, இப்போ திருப்பி வந்திருக்கு. அதனால் மிஸ் பண்ணாமல் எடுத்துக்கோங்க. ரொம்ப நல்லாயிருக்கும், ஈஸி மெயின்டெனன்ஸு. இது காட்டன் மாதிரி இருக்காது, சில்க் மாதிரியும் இருக்காது, மிடிலாக இருக்கும். பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள். அப்புறம் நம்ம கடை எங்கே இருக்குது பார்த்தீங்கன்னா சென்னைமா. சென்னையில் வண்ணாரப்பேட்டை. சென்னையில் வண்ணாரப்பேட்டையில் சிஎஸ்ஐ ரெய்னி ஹாஸ்பிட்டல்னு சொல்லிட்டு ஒரு ஹாஸ்பிட்டல் இருக்குது. அந்த ரெய்னி ஹாஸ்பிட்டல் பக்கத்தில் கனரா பேங்க் இருக்குது. ரெய்னி ஹாஸ்பிட்டலுக்கும் கனரா பேங்க்கும் நடுவில் இருக்குமா. நீங்கள் ப்ராட்வே பூக்கடையிலேருந்து வந்தீங்கன்னா 56C பஸ்ஸும் C56C பஸ்ஸும் இருக்குது. டைமிங்க்கு தான் வரும். ஷேர் ஆட்டோஸ் நிறையா இருக்குமா, ஷேர் ஆட்டோஸில் வந்துருங்க. பாருங்கள் கலெக்ஷன் பாருங்கள், சூப்பர் கலெக்ஷன்ஸ். நம்ம சேனலில் முத முத பார்க்குற சகோதரர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள், பிடிச்சவங்க லைக் பட்டனை தட்டி விடுங்க. பாருங்கள், சவுண்டு கொஞ்சம் கம்மியாக தான் வரும், நான் முத நோம்புல, அதனால் ஃபாஸ்டிங் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. பாருங்கள், எல்லாமே சூப்பராக இருக்குமா, ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குது. நம்ம சகோதரர்கள் நிறையா பேர் வந்து ஃபோன் பண்ணி ஏன் வீடியோ போடல, ஏன் வீடியோ போடலன்னு கேட்குறதுனால நம்ம சரி வீடியோவை போட்டு விட்டா தெரியும் சகோதரிகளுக்கு எடுத்துக்கிடுவாங்க. ஏன்னா கடைக்கு வர்றவங்க நேராக கடையில் வந்து எடுத்துக்கிறாங்க. கடைக்கு வர முடியாத சகோதரிகள் நிறையா பேர் இருக்காங்கல்ல, அவங்களுக்கு வேண்டி தான் வீடியோ போடுறது. தமிழ்நாடு பூரா, ஏன் இந்தியா பூரா இருக்கிறாங்க. கர்நாடகாவில் நிறையா சகோதரிகள் இருக்காங்க நம்மளுக்கு. அதே மாதிரி பாம்பேயில் இருக்கிறாங்க. எல்லா ஸ்டேட்டுக்கும் நம்ம அனுப்புகிறோம். அதனால சொல்கிறேன் பாருங்கள், பிடிச்சதை எடுத்துக்கோங்க. எல்லாமே சூப்பர் கலெக்ஷன்ஸு, சூப்பர் டிசைன்ஸு. இங்கே பாருங்கள், எல்லாமே ரொம்ப அருமையாக இருக்குது. வெறும் 250 ரூபா தான்மா, ரொம்பலாம் கிடையாது, வெறும் 250 ரூபா தான். இங்கே பாருங்கள், எல்லாமே ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குமா. இங்கே பாருங்கள், எல்லாமே சூப்பராக இருக்குது, ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குது, மிஸ் பண்ணாமல் எடுத்துக்கோங்க.
இங்கே பாருங்கள், கலர்ஸ் எல்லாமே டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் கலர்ஸ் தான். நம்ம தூப்பியான் சில்க்கு எப்போ போட்டாலும் நம்ம சகோதரர்கள் ரெஸ்பான்ஸ் பண்ணுவாங்க, நல்லா இருக்குன்னு எடுப்பாங்க. எடுத்த சகோதரிகளே மறுபடியும் மறுபடியும் எடுப்பாங்க. இருந்தாலும் மறுபடியும் போடுறேன். வாங்கினவங்க பாருங்கள், வாங்காதவங்க வாங்கிக்கோங்க. வாங்கினவங்க வேறு யாருக்கு, அக்காவுக்கு அம்மாவுக்கு வேறு யாருக்கு வாங்கி கொடுக்கணுன்னா வாங்கி கொடுங்க. ரொம்ப நல்லா இருக்குது, அருமையான கலெக்ஷன். மிஸ் பண்ணாமல் எடுத்துக்கங்க. வெறும் 250 ரூபா தான். 550 650லாம் கிடையாது, வெறும் 250 ரூபா தான். 250 ரூபாய்க்கு முழு சேலை என்னங்க வாங்க முடியும் இன்றைக்கி? சாதாரண பூனை சேலை வாங்க போனீங்கன்னா கூட 450 ரூபா 500 ரூபா வந்துடுது. அதுவும் குவாலிட்டி நல்ல குவாலிட்டிலாம் வாங்கினீங்கன்னா 800 ரூபா 900 ரூபாய்க்கு கம்மி வாங்கினீங்கன்னா நல்ல குவாலிட்டி வாங்க முடியாது. உங்களுக்கு 250 ரூபாய்க்கு தூபியானில் ஃபஸ்ட் கிளாஸ் கிளாத் தரேன் நான். பாருங்கள், ஒரு சில சேரீல இந்த மாதிரி கீழே த்ரெட்டு வரும். இந்த த்ரெட்டு காட்டுங்க, க்ளோஸ்அப்பில் காட்டுங்க. இந்த மாதிரி த்ரெட்டு வரும். இது வந்து பிஞ்சு பிரிஞ்சுலாம் வராது. இந்த பிச்சு காட்டுறேன் பாருங்க, வராது. ஒரு சில சேரீல வரும். பை என்ன பை இந்த மாதிரி அமிச்சிங்கன்னு கேட்கக்கூடாது, அதனால சொல்லிக்கிறேன். ஒரு சில சேரீல வரும், எல்லா சேரீலையும் வராது. இந்த பாருங்கள், எல்லாமே சூப்பராக இருக்குது, ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குது. மிஸ் பண்ணாமல் எடுத்துக்கோங்க. வெறும் 250 ரூபா தான். இங்கே பாருங்க, எல்லாமே ரொம்ப அருமையாக இருக்குது. எல்லா கலருமே சூப்பராக இருக்குமா. இங்க பாருங்க, நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கிறது எல்லாமே தூபியான் சில்க் தான் பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். தூபியான் சில்க், தூபியான் சில்கில் ஃபுல் சாரி, ஜாயிண்ட் கிடையாது. தூபியான் சில்கில் ஃபுல் சாரி பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். இங்க பாருங்க, இங்க பாருங்க, எல்லாமே தூபியான் சில்க்கு தான். இது வரைக்கும் வராத கலர், இதெல்லாம் வராத கலர்லாம் நிறையா வந்திருக்கு. இங்கே பாருங்க, எல்லாமே ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குமா. எதை எடுக்கிறது எதை விடுறதுன்னே தெரியல, அந்த மாதிரி தான் இருக்குது கலெக்ஷன்ஸ் எல்லாமே. அடுத்தடுத்து அடுத்தடுத்த கலெக்ஷன்ஸ் வந்துக்கிட்டே தான் இருக்கும். நீங்கள் கடைக்கு நேராக வந்தீங்கன்னா உங்களுக்கு கலெக்ஷன்ஸ் நிறையா இருக்குது, வேணுங்கிறத பார்த்து எடுத்துக்கலாம். கிளாஸ் பிராஸோ இருக்குது, ஜார்ஜெட் இருக்குது, ஜரி ஜார்ஜெட் இருக்குது, மோஸ் பிராஸோ இருக்குது, அதே போல் லினன் காட்டனில் இருக்குது, நிறையா இருக்குது கலெக்ஷன். ஃபுல் சாரியும் ஒரு சில கலெக்ஷன்ஸ் இருக்குது. அதனால் நீங்கள் நேரில் வந்தீங்கன்னா பார்த்து எடுத்துக்கலாம். இல்லை வீடியோ காலில் காட்டுங்க அப்படின்னா வீடியோ காலில் பர்டிகுலர் ஐட்டம் தான் காட்ட முடியும், எல்லா ஐட்டமும் காட்ட முடியாது வீடியோ காலில். இப்போ இந்த தூபியான் சில்க் பார்க்குறீங்கன்னா தூபியான் சில்க் மட்டும்தான் காட்ட முடியும். ஏன்னா கஸ்டமர் கடையில் இருப்பாங்க, அவங்கள உட்கார வச்சுக்கிட்டு நம்ம எல்லாத்தையும் வீடியோ காலில் காமிச்சிக்கிட்டு இருந்தால் அவங்க சங்கடப்படுவாங்க. என்ன பாய் எங்களுக்கு காட்ட மாட்டேங்கிறீங்க, ஆன்லைன் தான் உங்களுக்கு முக்கியமாக, அப்படியா இப்படியான்னு சண்டை போடுறாங்க. அதனால தான், வேறு ஒன்றும் இல்லை. ஃப்ரீயாக இருந்தால் கண்டிப்பாக காட்டுவோம். பாருங்கள், இங்கே பாருங்கள், எல்லாமே ரொம்ப சூப்பராக இருக்குது. ரெட்டு பாருங்கள், அவ்வளோ அருமையாக இருக்குது. இங்கே பாருங்கள், எல்லாமே சூப்பர். இங்கே பாருங்கள், இதில் ப்ளவுஸ் தனியாக வச்சுருக்குறாங்க. எல்லாத்துலேயுமே ப்ளவுஸ் இருக்குது. இதில் ப்ளவுஸ் தனியாக வச்சுருக்குறாங்க. எல்லாத்துலேயுமே சாரியோட வரும் ப்ளவுஸ். இதை பாருங்கள், எல்லாமே ரொம்ப அருமையாக இருக்குமா. இந்த துணி வந்து பட்டு மாதிரி இருக்குது தூபியான் சில்கில். இது மட்டும் கொஞ்சம் வந்து க்ரஷ்ஷாக கசங்கி இருக்குது. எதனாலனா பண்டலில் கட்டி வர்றது, வேற ஒன்றும் இல்லை. ஒரு சில சாரி கொஞ்சம் சுருக்கமாக இருந்துச்சுன்னா ஒன்ஸ் அயன் பண்ணிக்கோங்க. பண்டலில் கட்டி வர்றதுனால அந்த சுருக்கம் இருக்கும். பாருங்கள், சூப்பராக இருக்குது. அடுத்து ஒரு ரெண்டே ரெண்டு ஆர்கஞ்சா சாரி இருக்குது. இந்த ஆர்கஞ்சா சாரி 400 போடுற சாரி உங்களுக்கு இதில் வர்றதுனால 250லே போட்டு தர்றேன். பாருங்கள், ரெண்டே ரெண்டு கலர் இருக்குது. இதை பாருங்கள், ரெண்டு கலர் தான். பாருங்கம்மா, நம்ம இன்னைக்கு பார்த்தது தூபியான் சில்க் பார்த்துருக்குறோம். வேணுங்கிற சகோதரர்கள் டக்கு டக்குன்னு ஆர்டர் போட்டு உங்கள் பேர், ஊர், ஊரோட பின்கோட் நம்பர், மொபைல் நம்பர் எல்லாம் தெளிவாக போட்டு விடுங்க. நம்ம நேற்று வந்து இன்ஃபர்மேஷன் அம்மா இறந்த வீடியோ போட்டிருந்தேன். நிறையா பேர் இரங்கல் தெரிவித்து வாழ்த்து இது இரங்கல் தெரிவிச்சிருந்தாங்க. எல்லாத்துக்கும் ரொம்ப நன்றிம்மா. பாருங்கள், இனி வாரத்தில் 2 வீடியோ கம்பல்சரி எப்படியாவது போட்டுடுறோம். ஏன்னா நோன்பு ஸ்டார்ட் ஆகிட்டனால மசூதிக்கு போக, நோன்பு திறக்க அது இதுக்கு கரெக்டாக இருக்குது டைமு. அப்புறம் உங்களுக்கு ரிப்ளை பண்ண முடியலை. அதனால தான் இன்றைக்கி ஃபஸ்ட் நாள் ட்ரை பண்ணுறேன் எப்படி இருக்குதுன்னு இதை பார்த்துட்டு அடுத்தடுத்து வீடியோ போடுறேன். இவ்வளோ நேரம் நம்ம சேனலை பொறுமையாக பார்த்த எல்லா சகோதரர்களுக்கும் ரொம்ப நன்றிம்மா.